ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவில் வந்து துலா லக்ன நண்பர்களுக்கு பத்து நாட்களுக்கான பலன், ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை. துலா லக்னத்திற்கு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை முதல் நாள் மீனராசியில் நம்ம லக்னத்திற்கு ஆறாம் வீட்டில் சந்திரன் இருக்கார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி நட்சத்திரத்தில் போகிறார். அப்போ சத்திர சனி கிரகம் வந்து அஞ்சாம் வீட்டில் இருக்குது. அதே சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு ஆறாம் வீட்டில் இருக்கார். இப்போ ஆறாம் வீட்டில் ராகு சந்திரன் சேர்க்கை பலனை தர்றார். அதனால் வேலை சார்ந்த விஷயத்துக்கு நன்மை கொடுக்கறதா இருந்தால் கூட சனி அஞ்சாம் வீட்டில் இருக்கிறதுனால புதுசாக ஒரு வேலையை எடுத்து செய்யலாம், ஒரு எதிர்பார்த்த வேலை கிடைக்குங்கிறதுக்கு தடை தான் ஏற்படும். ஏற்கனவே ஒரு ஜாபில் போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அன்னைக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும், வேலை வந்து கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல நிகழ்வுகளாக இருக்கும். இப்போ குடும்பம், குழந்தைகள், பரஸ்பர உறவுகள், ஒரு சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட்டு, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். மறுநாள் ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரேவதி நட்சத்திரம். மீனராசியில் ஆறாம் இடத்துல சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. புதன் வந்து பத்தாம் இடத்துல கடகராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிறது ஒரு சிறப்பு. அதனால் இன்றைய நாள் வந்து நமக்கு தொழில் பலம் மிகுந்த நாளாக இருக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கிறது, உத்தியோகத்தில் வந்து ஒரு நல்ல அப்ரிசியேஷன் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க, ட்ரேடிங் பண்ணுறவங்க மற்றும் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க எல்லா ப்ராசஸுக்கும் நல்லாயிருக்கும். அனைத்து விதமான வியாபாரம் வணிகங்கள் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். மறுநாள் ஆகஸ்ட் இருபத்தி நாலு அஸ்வினி நட்சத்திரம் சாயந்தரம் ஆறு மணி ஐந்து நிமிடம் வரைக்கும் மீனராசியில் இருக்கிற சந்திரன் மேசராசிக்கு மாறிடுறார், நம்மளுக்கு ஏழாம் வீட்டில். அப்போ கேது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார் சந்திரனுடைய நட்சத்திரத்தில். அதனால் ஒரு இடமாற்றம், திடீர்னு ஒரு பிரயாணம் போகிறது, திடீர்னு ஒரு சிகிச்சை செலவுகள், இது மாதிரியான காலகட்டம் இன்ற இந்த நாளில் நடைபெறும். இந்த கேது நட்சத்திரம் வந்து சாயந்தரம் ஆறு மணி ஐந்து நிமிடம் வரைக்கும் இருக்குது சனிக்கிழமை. அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரம் ஆகஸ்ட்டு இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை ஆறு ஐந்துக்கு பரணி நட்சத்திரம் தொடங்குது. இது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது.
அப்போ சுக்கிரன் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் பன்னெண்டாம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து சூரியன் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு உறவுகள் சார்ந்த நன்மைகள் நடக்கும், மகிழ்ச்சியான தருணங்களாக இருக்கும். எதிர்பார்த்த ஒரு செய்திகள், நல்ல செய்திகள் கிடைக்கிறது, மனமகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகளை மேலதிகாரி வகையிலெல்லாம் ஒரு பரஸ்பர நல்ல உறவுகள் இருக்கும். அனைத்து விதமான சுபகாரியங்களுக்கும் நல்லது செய்யும். மாலை நாலு நாற்பத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை நட்சத்திரம் தொடங்குது. நம்ம லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் ரிஷபராசியில் சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு போனாலும் சூரியன் நமக்கு லாபஸ்தானத்தில் சிம்ம ராசியில் இருக்கிறதுனால இன்றைக்கும் வந்து உறவுகள் சார்ந்த நன்மைகள் நடக்கும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும், லாப லாபங்கள் கிடைக்கும். அனுகூலமான நாள். திங்கட்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி ஆறு மாலை மூணு மணி மதியம் மூணு ஐம்பத்தி நாலுக்கு ரோகிணி நட்சத்திரம் இது பண்ணும். இப்போ சந்திரன் வந்து ரிஷபராசியில் இருக்கிற காலகட்டம், அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் கொஞ்சம் நம்ம கவனக்குறைவுகளை வந்து கவனமாக இருக்கணும். அசால்ட் பண்ணிடுவோம், ஞாபக மறதி, உடல் அசதி, தேவையில்லாமல் ஏதாவது ஆகாரம் சேராமல் ஏதாவது பிரச்சனையாகிறது, அதே போல் ஒரு நடக்கிறது, ஓடுறது அல்லது வண்டி வாகனத்தில் போகிறது, இதிலெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக. எட்டாம் இடம் என்பது அசம்பாவிதங்கள். அதனால் சந்திரன் வலுப்பெறார், அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆகஸ்ட் இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை மதியம் மூணு முப்பத்தேழு வரைக்கும் அந்த ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் மிருகசிரீஷ நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் கிரகம் மிதுன ராசியில் உள்ள செவ்வாயினுடைய மிருகசிரீஷ நட்சத்திரத்திலே இருக்கார். குரு வந்து ரிஷபராசியில் எட்டாம் வீட்டில் இருக்கிற செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ எட்டாம் வீட்டில் இருந்தாலும் கூட செவ்வாய் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நமக்கு பாதிப்பு இல்லை, நல்ல நன்மைகள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும். திருமண காரியங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம். அனைத்து விதமான மூளை உழைப்பு சார்ந்த வேலைகளுக்கும் நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். இது வந்து விவசாயம், ரியல் எஸ்டேட்டு, கட்டு கட்டுமானத்துறை, கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸு எல்லாத்துக்குமே நல்லது பண்ணும். மருத்துவத்துறையில் கூட நல்லது பண்ணும். ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மதியம் மூணு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரம். ஒன்பதாம் இடத்துல மிதுன ராசியில் சந்திரன் ராகு மாதிரி செயல்படும் பொழுது, ராகு நம்ம லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் மீன ராசியில் உட்காந்து சனி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, சனி அஞ்சாம் வீட்டில் இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து உறவுகள், நம்மளுடைய கலைத்திறமைகள் இதுக்கெல்லாம் நல்லது நடக்கும். என்டர்டெயின்மெண்ட் இருக்கும்.
மனமகிழ்ச்சி கொடுக்கும். அதாவது உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்காது. கமிஷன் வகை தொழிலுக்கும் கன்சல்டிங் பிஸ்னஸுக்கும் ஐடி லைனுக்கும் நல்ல த வரவேற்பு இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை மாலை நாலு முப்பத்தொம்போதுக்கு திருவாதிரை முடிஞ்சு புனர்பூச நட்சத்திரம் தொடங்குகிறது. குருவினுடைய நட்சத்திரம். குரு வந்து மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறனால, எட்டில் இருக்கிறனால செவ்வாய் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலேயே குரு செவ்வாயினுடைய சேர்க்கையினுடைய பலனை தருங்கிறதுனால இன்னைக்கு பாதிப்பு இல்லை. எட்டுலேயே குரு இருந்தாலும் நன்மைத்தான் செய்வார். திருமண காரியங்கள், வரன் பார்க்கறது, புத்திர பாக்கியத்துக்கு மற்றும் சுபகாரியங்களுக்கு நாட்கள் பார்க்கறது, இதுக்கெல்லாமே நல்லது நடக்கும். ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை அஞ்சு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் இந்த புனர்பூச நட்சத்திரம். பத்தில் சந்திரன் இருக்கிறதும் ஒரு ப பவர்ஃபுல்லாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பை கொடுக்கும். ஆகஸ்ட்டு முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை முள்ள முழுக்க பூச நட்சத்திரம். அதாவது வெள்ளிக்கிழமை மாலை அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு பூசம் தொடங்குது. நம்ம லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல கடகராசியில் சனியினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போனாலும் கூட சனி நம்மளுக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்கிறதுனால இது வந்து உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு நன்மை பண்ணாது, ட்ரேடிங்க்கு நன்மை பண்ணாது. அதனால் பண வரவுக்கு இன்னைக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்கும். பட் வந்து குழந்தைகள், உறவுகள், கணவன் மனைவி, ஒரு சுபகாரியங்கள், கோயிலுக்கு போகிறது, ஒரு என்ஜாய்மெண்ட்டு, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கேளிக்கைக்கான ஒரு நாளாக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு ஆரோக்கியத்துக்கு நல்லா இருக்கும், படிப்புக்கும் நல்லாயிருக்கும், குழந்தைகளோட மகிழ்ச்சியாக விளையாடுவதற்கும் நல்லாயிருக்கும். அப்போ இந்த பத்து நாட்களில் இது மாதிரியான பத்து விதமான நட்சத்திரங்களை கிராஸ் பண்ணி வரும் பொழுது நல்லதொரு பலன்களை அந்தந்த கிரகங்கள் வாயிலாக நமக்கு கொடுக்கிறது. இப்போ புதன் வக்கரமாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த நட்சத்திர பலனை தர்றார், அது ஒரு பெரிய சிறப்பு. சனி வக்கரமாக இருந்தாலும் குரு நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷம், மகிழ்ச்சி இதில் எல்லாம் வந்து எட்டில் இருக்கிற குருவை போல செயல்படுறாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு வேலைகள்லேருந்து நாம் வந்து வெளியில் வந்துடக்கூடாது. திடீர்னு வேறு வேலைக்கு தேடலாம் அப்படின்ட்டு திடீர் முடிவுகள் எடுக்கக்கூடாது. இருக்கிற வேலையை காப்பாற்றி கொண்டு போகிறதுக்கு உண்டான காலகட்டம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.